இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க இந்த நாளிகையில தங்கமோ வெள்ளியோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தங்கம் வெள்ளி வாங்குற அளவுக்கு இப்ப எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னாலும் தங்கம் வெள்ளிக்கு நிகரான வேற எந்த பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல கல்லுப்போ மஞ்சளோ வாங்கி வழிபடலாம். அதையும் தாண்டி கடல் சார்ந்த பொருட்களான சிற்பி முத்து அதை வாங்கி வழிபடலாம். ஏன்னா சிற்பி முத்துல மகாலட்சுமி வழி கொண்டிருப்பாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மகாலட்சுமி வழி கொண்டுட்டு இருக்க சிற்பி முத்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னா பெரிய நெல்லிக்காய் வாங்கலாம். இதையும் தாண்டி அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்ஷய பாத்திரம் வாங்கலாம். அக்ஷய பாத்திரம் வாங்க முடியல அப்படின்னா மண்பானை வாங்கி அதுல தண்ணி நிரப்பி அதையுமே வந்து வழிபடலாம் அப்படின்னு ஒரு விஷயமும் இருக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி வேற என்ன பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஊறுகாய் வாங்கலாம். ஊறுகாய் அப்படின்றது குபேர பகவானுக்கும் லட்சுமி தேவிக்கும் உகந்தது. அதனால அக்ஷய திருதியை அன்னைக்கு ஊறுகாய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையுமே தாண்டி எதுவுமே எங்களால வாங்க முடியல அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ஆவாரம் பூவை வாங்கி இறைவனை வழிபடலாம். அதுவும் இல்லாம இந்த வருடம் புதன்கிழமை வர்றதுனால புதன் பகவானுக்கு ஏற்ற பச்சை பயறு செஞ்சு நீங்க இறைவனை வழிபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நாளைக்கு ஏதாவது ஒரு தெய்வத்துக்காக தேங்காயை கண்டிப்பா உடைச்சிருங்க. உங்களுக்கு உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சுப நாட்கள்ல இது எல்லாத்தையுமே தவிர்த்து வேற என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண் பார்க்கும் நிகழ்வு, வீடு மனை வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் எல்லாமே பண்ணலாம்.